வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா மாநிலத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கூடுதல் நிதி கோரிக்கை. பேராவில் முஸ்லிம் அல்லாதோர் சமூக நலத் திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை வழங்கும்படி மாநில அரசிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவநேசன் கூறினார். இம்மாதம் 26ஆம் தேதி பேரா மாநில அரசு அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளது. அந்த பட்ஜெட்டில் முஸ்லிம் அல்லாதோருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என மாநில மந்திரி பசார் டத்தோ ஸ்ரீ சரானி முகமதிடம் முன்வைத்ததாக டத்தோ சிவநேசன் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு 12 மில்லியன் வெள்ளி நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. அதற்கு முந்தைய ஆண்டு 10 மில்லியன் வெள்ளி நிதியை வழங்கியுள்ளது. அடுத்த ஆண்டுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை மாநில அரசு வழங்கும் என்றும் சுகாதாரம், மனிதவளம் மற்றும் ஒற்றுமைத்துறை பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினரும் சுங்கை சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ சிவநேசன் நம்பிக்கை தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் அரசாங்க நிலங்களில் கட்டப்பட்ட ஆலய விவகாரங்கள் மற்றும் துண்டாடல் பட்டுள்ள தோட்ட நிலங்களில் வசித்து நிலப்பட்டா விவகாரம், புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் இந்திய மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இரவு கம்பார் மம்பாங்டி அவாங்கில் மலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர் பவானி வீரையா நடத்திய தீபாவளி திறந்த உபசரிப்பில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளரிடம் அவ்வாறு தெரிவித்தார். முன்னதாக பேசிய பவானி வீரையா, இந்த தொகுதியில் ஆண்டுதோறும் தீபத்திருநாளை முன்னிட்டு திறந்த உபசரிப்பை நடத்துவது வழக்கம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் பேரா சுல்தான் பிறந்தநாளை முன்னிட்டு டத்தோ விருது பெற்ற ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவநேசனுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மாநில அரசு ஏற்பாட்டில் திருமுருகன் மாநாடு பேராவில் கோலாகலமாக நடைபெற்றது. பேரா மாநில அரசு ஏற்பாட்டில் முதல் முறையாக திருமுருகன் மாநாடு பேரா கம்போங் கபாயங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. மலேசிய வரலாற்றிலேயே மாநில அரசு ஏற்று நடத்தும் முதல் திருமுருகன் மாநாடு எனும் சிறப்பை இம்மாநாடு பெறுவதாக மாநிலம் சுகாதார மனிதவளம் ஒருமைப்பாடு மற்றும் இந்திய நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவநேசன் தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் மற்றும் மாநிலங்களில் இருந்து மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருந்து முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர். தமிழ் கடவுள் முருகனுக்கு பேரா மாநிலத்தை மட்டுமின்றி நாடெங்கும் அவன் புகழ் மணக்க செய்ய பெரும் சமய மாநாடாக இது அமைந்துள்ளதாக டத்தோ சிவநேசன் தெரிவித்தார்.
முதல் முருகன் மாநாடு மலேசியாவில் பேராக்கில் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த கம்பங்கப்பயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில். இது வந்துட்டு மலேசியா ரீதியில் பார்த்தாலும் இதான் முதல் மாநாடு. காலத்துக்கு ஏற்ப இந்த மாநாட்டை நடத்தணும், அதான் அரசாங்கம் எடுத்து நடத்தணும்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதற்கு வந்து பக்கபலமாக இந்த இந்து சங்கம், இந்து தர்ம மாமன்றம், கல்லுமலை ஆலய நிர்வாகம், அதே மாதிரி கம்பொங்கப்பயாங் ஸ்ரீ சுப்பிரமணிய ஆலய நிர்வாகம் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றம், ஆசிரியர் மன்றம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தப்பட்ட இந்த மாநாடு. நான் முதல்ல நினச்சேன் கூட்டம் வருமா என்று கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா இது ஒரு வரலாறு படைச்சிருக்கோம். அடுத்து வந்துட்டு பலர் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க, வெளி ஊர்லேருந்து வந்திருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் இதில் இருக்காங்க. ஆக இந்த முருகன் மாநாட்டுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அடுத்த வருடம் வந்து இன்னும் பெரிய அளவில் ஒரு பெரிய கூட்டம் சேர்ற மாதிரி இரண்டாவது முருகன் மாநாடு நடைபெறும். அது வந்து பேரா மாநிலம் ஏற்பாடு செய்யும். ஆனால் வந்துட்டு தேசிய மாநாடாக நடத்தப்படும், தேசிய முருகன் மாநாடாக. அப்போ அது வந்து நம்ம மலேசியா முருகன் மாநாடு. அதற்கு வந்து இன்னும் பெரிய அளவில் பக்தர் ஒன்று கூடணும்.
முருகனும் வாழ்வியலும் எனும் கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்த மாநாட்டில் முனைவர் சங்கர் ஆய்வுக் கட்டுரை படைத்தார். சங்கரத்னா தர்மபூஷன் சிவஸ்ரீ முத்துக்குமார் சிவாச்சாரியார் மற்றும் விவேகரத்னா சொல்லின் செல்வர் சிவஸ்ரீ தினேஸ்வரமன் குருக்கள் ஆகியோர் சொற்பொழிவு நடைபெற்றது.
தித்திக்கும் தேனுண்டு கனியுண்டு தேடாத என் உள்ளமே உன்னை தேடினேன் என் செல்லமே முருகா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கலையரசன் ஆறுமுகம். ஆக இன்னைக்கு உப்சி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 44 பேர் இங்கே வந்திருக்கோம். இவங்க தான் என்னுடைய மேலவை செயலவை உறுப்பினர்கள். இந்த முருகன் மாநாடு, திருமுருகன் மாநாடு பேரால வந்து இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்கிறோம். இதுக்கு முன்னுக்கு முருகன் மாநாடு வந்து நாங்கள் நிறைய கலந்துருக்கோம். ஏன்னா வேறு வேறு ஸ்டேட்டில். ஆனால் பேரால வந்து இந்த வாட்டி தான் முதல் தடவை வந்து கலந்துக்கிறோம். இதில் நாங்கள் வந்ததுக்கு ஒரு பெரிய ஒரு நன்மையே கிடச்சிச்சு தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எங்களுடைய எடுக்கிற நாங்கள் எல்லாம் வந்து வருங்கால ஆசிரியர்கள் தான் உப்சியில். ஆக அதுவும் தமிழ் துறையில் நாங்கள் படிக்கிறதுனால தமிழ் இலக்கியங்களை பக்தி இலக்கியங்கள்னு சொல்லிட்டு ஒரு பாடத்திட்டம் எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் இந்த மாநாடும் அந்த பாடத்திட்டத்துக்கும் ஒத்து வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதான் நான் சொல்லுவேன்.
இந்நிகழ்வில் இந்த ஆண்டு தொடங்கி இதுவரை தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள் மற்றும் அரசுசார் இயக்கங்களுக்கு வழங்கப்பட்ட நிதிகளுக்கான மாதிரி காசோலையும் வெளியிடப்பட்டது.
தெரிவிக்கலாம். இது வந்து நான் பார்த்த வரையில் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், 1000க்கு மேல் பேர் வந்திருக்கிறார்கள். நான் என்ன நினைக்கிறேன் என்றால், மிக நிறைய இளைஞர்கள் வர வேண்டும். நாளைய சமுதாயத்திற்கு நம்ம மதத்தை கட்டி காக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு. இந்த மாநாடு நிறைய இளைஞர்களை கவருமாறு நடத்தப்பட வேண்டும். தொடர்ந்து இந்த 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 மாநாடு, முருகன் மாநாடு தொடர்ந்து ஒரு ஆண்டு விழாவாக இங்கே பேரா மாநிலத்தில் பல முருகன் ஆலயத்தில் நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.
இந்நிகழ்வில் டாக்டர் பண்பரசு கனிமொழி சகோதரிகளின் படைப்பில் இடம்பெற்ற சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகை எனும் நாட்டிய நாடகம் வந்தோரை அதிகமாக கவர்ந்தது.
கேரித்தீவு சுங்கைத்திங்கி தோட்டம் முன்னாள் குடியிருப்பாளர்களோடு ஒன்று கூடும் நிகழ்வு கடந்த ஆண்டு போன்று இவ்வாண்டும் மிக சிறப்பாக பந்திங் தலுக் பங்லிமா காரங் சமூக மண்டபத்தில் நடைபெற்றது.
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த நட்புக்காக டீமுக்கு வந்து இந்த ஒன்று கூடும் நிகழ்ச்சியை நாங்கள் ஒன்று கூடும்போது எல்லா கவலைகளையும் மறந்து நாங்கள் அதில் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இதுதான் இவ்வளோ தான் என்னால் பேச முடியும். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் அந்த மண்ணில் பிறந்தது ரொம்ப பெருமை அடைகிறோம். இப்போலாம் வந்து இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் வந்து சொல்லுவாங்க எஸ்டேட்டா எஸ்டேட்டா. ஆனால் எஸ்டேட்டில் உள்ள அந்த கள்ளங்கபடங்கள் அன்னைக்கு அந்த நட்பு இன்ன வரைக்கும் அதை நிலச்சி நிற்கிது. இப்போ கூட யாராவது வயதானவர்கள் என்னை பார்த்தா கூட, ஓ நீ அவங்க மகளா, என்ன அடையாளம் தெரியல, எனக்கு அவங்கள தெரிஞ்சால் நான் போய் பேசிடுவேன். அந்த மாதிரி உள்ள ஒரு மகத்துவமான மண்.
சுற்று வட்டார பிரமுகர்கள், கோலலங்கா நகராண்மை கழக உறுப்பினர் பன்னீர்செல்வம், நட்புக்காக சங்க தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன், சமூக சேவையாளர் டத்தோ வெள்ளையப்பன், டாக்டர் செல்வேந்திரன், திரு ரவீந்திரன் போன்றோர் வருகை தந்தனர்.
ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை, அவர் இன்னைக்கு எங்கள் கூடயே வளர்ந்து நான் பார்த்து வளர்ந்து அவர் எங்களுக்கு பிள்ளை, நல்லா தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க பிள்ளைங்க பிள்ளை தான். ஒரு இடத்துல இருந்தோம். ஆனால் அவர் நல்லா அவங்க தாய் தகப்பன் நல்ல மரியாதை கொடுங்க, அவங்க குடும்பமும் ஃபேமிலியும் நல்ல மரியாதை கொடுங்க. நாங்கள் பார்த்து வந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த வயலுக்கு வந்திருக்காருன்னா எனக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்னும் அவர் மேல் மேலும் நல்லா வரணும், நம்ம தமிழ் சமுதாயத்துக்கு இன்னும் மேல் நோக்கி வரணுன்ற அவரை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே நம்ம இது பண்ணிக்கிறேன்.
முதல்ல வந்து அதாவது வந்து ஒன்று கூடும் நிகழ்ச்சி வந்து ஏற்கனவே வந்து போன வருஷம் செஞ்சார். அது ரொம்ப சிறப்பாக வந்து ஆயிரத்தாம் ஸ்கூலில் வந்து செஞ்சாங்க. ரொம்ப அற்புதமாக நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த முறை வந்து ரொம்ப கொஞ்சம் ஆள் குறவாக தான் இருக்காங்க. இதுக்கு குறவானதுக்கு காரணம் வந்து நம்ம தான். நம்ம என்ன செய்யணும்னா வந்து நம்ம கீழே கீழே உள்ளவங்களுக்கு நம்ம இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு கான்டாக்ட் இருந்தால் அவங்கள அனைவரையுமே நம்ம தான் பேசி கூட்டிகிட்டு வரணும். இந்த இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ முயற்சிகள் போட்டு இவர் வந்து நிறைய இந்த சிரமப்பட்டு தான் அந்த விஷயத்த வந்து செஞ்சுருக்காரு. இதை செய்யறதுக்கு வந்து அவர் எவ்வளோ பாடுபட்டாருன்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். அவர் அவ்வளோ முயற்சி போட்டு செஞ்சு இன்னைக்கு ஆள் எல்லாம் நிறைஞ்சிருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்தடுத்து வந்து வருடம் ஒரு முறை செஞ்சால் போதும்னு தான் எனக்கு தோணுது. நிறைய நிகழ்ச்சிகள் வேணான்னு தோணுது எனக்கு. ஏன்னா வந்து எல்லாருக்கும் கமிட்மெண்ட் இருக்கும், எல்லாம் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து மீட்டிங்கன்னா ஒரு நிகழ்ச்சி தான் இருக்கணும். அது எல்லாரும் சேர்ந்து நீங்கள் உங்களுக்குள்ளே கலந்து ஒரு நிகழ்ச்சி வைங்க, அது போதும் எங்களுக்கு. ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து இவங்கெல்லாம் பாட வைக்கும் போது இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கள்ளம் கபடம் இல்லாமல் வந்தோடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த அன்பை வந்து நான் பார்க்குறேன்.
நிகழ்ச்சியை மலேசிய பிரபல கலைஞர் MGR Sekar, பாடகர் DMS புகழ் அக்னி கனகா அருமையான பாடல்களை வழங்கி சிறப்பாக நடைபெற்றனர்.
நாங்கள் வருஷம் வருஷம் பெரிய பெரிய நிகழ்ச்சியெலாம் செஞ்சுருக்கோம். லியோனி பட்டிமன்றம்லாம் 2000 பேரை திரட்டி செஞ்சுருக்கிறோம். அங்குள்ள தமிழ் பள்ளிக்கு 3000 வெள்ளி 3000 கொடுத்துருக்கோம். இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் செஞ்சோம். அவர் டாக்டர் ராமா வந்து அவருக்கு வேலையில பெரிய அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பொருளாதாரம் எல்லாமே வந்து அவர் தான் முக்கியமாக நமக்கு உதவி செஞ்சுருக்காரு. அடுத்தது வந்து நம்ம டத்தோ வெள்ளையப்பன், அவர் வந்து நம்ம மண்ணின் மைந்தர். என்னை டத்தோலாம் சொல்லாதீங்க அப்படின்னு ஏசுவார் என்னை எப்போ பார்த்தாலும். ஆனால் அவர் வந்து நல்ல ஒரு பெரிய அதிகாரியாக நமக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் என்னென்னா, சுங்கைத்திங்கி தோட்டத்திலேருந்து இப்படியாப்பட்ட ஒரு டத்தோ இருக்காரு. அதுவும் சுங்கைத்திங்கினா வந்து கேரளாவிலேருந்து ஊழு பிளேஸ் பாருங்க. அது வந்துட்டு எவனும் மதிக்க விட மாட்டாங்க. எஸ்டேட்டில் உள்ளவனே எங்களை கேவலம் தான் பேசுவாங்க. சுங்கைத்திங்க அவனுக்கு ஒன்றும் தெரியாது அவனுங்க அப்படின்னு. ஆனால் வந்து முன்னுக்கு டிவிஷன்லாம் வந்துட்டு டவுன்ஷிப் பாருங்க, மீ கோரைங்களாம் இருக்கு, நல்லா இருக்கு, சாப்பிடுவாங்க, பேர் ஏறி போகிறதுலாம். நாம தான் ஆக கடைசி. அது இப்போ எஸ்டேட்டே எல்லாம் போயிடுச்சு. அது வந்துட்டு ஒரு
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் எஸ்டேட்டில் இருக்கும்போது எல்லோரும் ஒன்றா இருந்து ஒன்றா வளர்ந்தோம். நாங்கள் விளையாடும் போதும் சரி, இந்த பந்து விளையாட்டுலையும் சரி, சடுகுடு விளையாட்டுலையும் சரி, கபடி போட்டிலையும் சரி, நல்லா விளையாண்டு முன்னுக்கு வந்தவங்க நாங்கள்லாம் வந்து எல்லாம் வந்து ஒற்றுமையாக எங்கள் குடும்பம். நாங்கள்லாம் வந்து ஒன்றா இருப்போம், ஒன்றா போவோம், ஒன்றா விளாடுவோம், ஒன்றா இருப்போம். எல்லாமே சரி, எல்லாம் போவோம். வேலை செய்யும் போது அப்படி தான் ஒன்றா வேலை செய்வோம், ஒன்றா இருப்போம். ஆனால் நாங்கள் வந்து சண்டை சச்சரவு எதுக்குமே போக மாட்டோம். எங்கள் ஒற்றுமைனா ஒற்றுமையாக இருப்போம் நாங்கள் எல்லோரும். ஆனால் என் கூட்டாளி எல்லாம் இன்னும் வரவே இல்லை.
நட்புக்காக சங்கமம் அமைப்பின் உதவியோடு தோட்ட முன்னாள் குடியிருப்பாளர்களோடு ஒன்று கூடல் வழி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதோடு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் செய்து வருகிறது என்பது ஏற்பாட்டாளர் ஒருவரான பொன்பெருமாள் கூறினார். பொந்தோங் தீகா கார்த்திகேயன் ஆலய 46ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை மகோற்சவம். ஈப்போ லுமுட் நெடுஞ்சாலை புந்தோங் தீக ஸ்ரீ கார்த்திகேயன் ஆலய 46ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை மகோற்சவம் தொழிலும் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற முன்னேற்பாடுகள் நடந்து வருவதாக ஆலய துணைத் தலைவர் குமரன் பெரியசாமி தெரிவித்தார்.
வணக்கம். நான் ஸ்ரீ கார்த்திகேயன் ஆலயத்தின் துணைத் தலைவர் குமரன் பேசுகிறேன். வருகின்ற 3ஆம் தேதி 12வது மாதம் திருக்கார்த்திகை திருவிழா நமது ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களின் நன்கொடையை இந்த ஆலயத்துக்கு தேவைப்படுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்றவர்கள் ஆலயத்துக்கு நன்கொடையை தந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பக்தர்கள் எதனையே அழைப்பாக ஏற்று தவறாங்கள் மறவாமல் வருகை தர வேண்டிக் கொண்ட அவர் ஆலய வளர்ச்சிக்கு நிதி உதவி செய்ய நினைக்கும் அன்பர்கள் வங்கியில் சேர்க்க கேட்டுக்கொண்டார். பர்சத்தோன் பங்கானூர் ஸ்ரீ கார்த்திகேயன் பப்ளிக் பேங்க் என்ற திரையிலும் காணும் எண்ணில் சேர்த்து ரசீதினை காட்டி ஆலய அதிகாரப்பூர்வ ரசீதினை பெற வேண்டினார். இறைவனடி சேர்ந்த மலேசிய தமிழ் தலைவர் டத்து RRM Krishnan சிறந்த சேவையாளர். மலேசிய தமிழ் சமூகத்தின் முக்கிய தலைவரும் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்கள் பேரவையின் பர்தாமா தேசிய தலைவருமான டத்து RRM Krishnan சிறந்த சேவையாளர் என வர்ணிக்கப்பட்டுள்ளார்.
கடந்த 15 நவம்பர் 2025 அதிகாலை இறைவனடி சேர்ந்த டத்தோ RRM Krishnan தமது 14 ஆண்டுகால தலைமை பணியின் மூலம் மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தை வளர்த்தெடுத்த ஒரு சிறந்த தொண்டராக விளங்கினார். டத்தோ கிருஷ்ணன் அவர்கள் தமிழ் கல்விக்காக ஆற்றிய பணிகளின் மிக முக்கியமானது தாய்மொழி பள்ளிகள் மலேசிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானவை என தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கில் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவையும் மலேசிய சீன மொழி கழகமும் மலேசிய தமிழ்நெறி கழகமும் சேர்ந்து முன்னின்று போராடியதற்கு இறுதி வரை துணை நின்றது பெருமை. இந்த வரலாற்று முக்கியம் வாய்ந்த வழக்கில் தமிழ் மற்றும் சீன பள்ளிகளின் சட்டப்பூர்வ இடத்தை உறுதிப்படுத்தும் வகையில் அவர் தீவிரமாக பணியாற்றினார். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்கள் பேரவையின் தேசிய தலைவராக பொறுப்பேற்ற அவர் முன்னாள் மாணவரே தமிழ் பள்ளிகளின் அரண் என்ற முழக்கத்தின் கீழ் நாட்டின் தமிழ் பள்ளிகளின் நிலைத்தன்மைக்கும் வளர்ச்சிக்கும் தன்னார்வ தொண்டில் ஈடுபட்டு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தார். தமது கடைசி நாள் வரை தமிழ் சமூகத்திற்காக தொடர்ந்து பணியாற்றிய டத்தோ கிருஷ்ணன் அவர்கள் 15 நவம்பர் 2025 பேரா மாநிலம் ஈப்போவில் நடைபெற்ற சமூக வலையமைப்புகளின் கூட்டமைப்பின் ஆண்டு வருடாந்திர விருது விழாவில் கௌரவிக்கப்பட்டார். அவ்விழாவில் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவைக்கு தமிழ் பள்ளிகளின் காவலர் சாதனை விருது வழங்கப்பட்டது. இவ்விருதை பெற்றுக்கொண்ட நிலையே பொது வாழ்க்கையில் அவர் கண்ட இறுதி நிகழ்வாக அமைந்தது. அவர் விட்டு சென்றுள்ள தொண்டு பணியும் தாய்மொழி கல்வியின் உரிமைக்காக ஆற்றிய போராட்டமும் தமிழ் பள்ளி வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புமே அவருக்கு என்றென்றும் நிலைத்த நினைவாக விளங்கும் என மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவை சமர்ப்பணம் செய்தது. சமூக வலையமைப்புகளின் கூட்டமைப்பு PGRM வரலாறு படைத்தது. முதல் முறையாக இப்போவில் 2025 ஆண்டு வருடாந்திர விருது விழா. 2025ஆம் ஆண்டில் சமூக வலையமைப்புகளின் கூட்டமைப்பு தமது சொந்த வரலாற்றை படைத்தது. முதல் முறையாக PGRM வருடாந்திர விருது விழா 2025 ஏற்பாடு செய்யப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள சிறந்த தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு கௌரவமான விருது விழாவாக இது அமைந்தது. பேராக்கின் ஈப்போவில் நடைபெற்ற இந்த விழா அசாதாரணமான வரவேற்பை பெற்றது. மேலும் தொழில்முறை, மனிதநேயம், கல்வி, தொழில்முனைவோர் மற்றும் சமூக மேம்பாடு ஆகிய துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளை கௌரவிப்பதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைந்தது. Dato engineer TS Kamarul Haji Ahmad Bumiputera வணிக சிறப்பு விருது, டாக்டர் வாங் டாட் have சுகாதார வீரர் விருது, வழக்கறிஞர் விக்னேஷ் சங்கர் சட்டச்சின்ன விருது, உலகநாதன் முத்தையா வாழ்நாள் மனிதநேய சிறப்பு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். புவான் ரஸ்னிதா பின்தி ஜுலோ இரும்பு மனித பெண் விருது, புவான் பவானி ராஜசேகர் ஈப்போ அரசினர் தமிழ்பள்ளி பெண்கள் U12 கால்பந்து பயிற்சியாளர் முன்னோடி பயிற்சியாளர் விருது, பெர்தாமா மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் பேரவையின் தமிழ் பள்ளிகளின் காவலர் விருது, பேரா நேசக்காரங்கள் சங்கம் மனிதநேயத்தில் ஒளி விருது, ஈப்போ அரசினர் தமிழ் பள்ளிகள் PIBG LPS alumni கூட்டமைப்பு திரு ஜெயசீலன் ராஜு, திரு ராஜ்குமார், திரு விஜய் வேலாயுதம் முப்படை சிறந்த தலைவர்கள் முன்மாதிரி ஒற்றுமை விருது, புந்துங் சகோதரர்கள் அனுகிரக ஜீவாம் பிரிஹர்தன் விருது, புவான் ஹர்சுந்தர்ஜித் கௌரி முன்னாடி பெண் தொழில்முனைவோர் விருது.
சமூக வலையமைப்புகளின் கூட்டமைப்பு இவ்விழாவை எதிர்காலத்தில் இன்னும் கௌரவமான வருடாந்திர நிகழ்வாக மாற்றுவதற்கும் அதே நேரத்தில் மேலும் பல சமூக பேரலைகளை தேசிய மேடைக்கு உயர்த்துவதற்கும் உறுதி பூண்டது. PGRM விருதுகளை வெற்றிகரமாக நடத்துவதில் ஆதரவு வழங்கிய எங்கள் ஒத்துழைப்பாளர்கள் அனைவருக்கும் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்கள் பேரவையின் பேரா ஏப்போ அரசினர் தமிழ் பள்ளியின் கபுங்கன் அலுமினி PIBG LPS நாங்கள் எங்கள் உயர்ந்த மதிப்பீடு மற்றும் நன்றியை ஏற்பாட்டு குழுவினர் பதிவு செய்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.